நான் எல்லாம் எனக்கு வந்து எனக்கு எனக்கு சம்பந்தம் கிடையாது எனக்கு அனுபவமும் கிடையாது பட் விஜய் வந்து பேசுகிறது வந்து தப்பாக யாரும் எனக்கு எனக்கு படலை ஏன்னா அவர் வந்து நிஜமாவே நேரில் பார்க்கும்போது புன்மார் அங்கிள் வணக்கம் அங்கிள் எப்படி இருக்கீங்க அங்கிள் தான் சொல்லுவார் அதை வந்து இன்னைக்கு பப்ளிக்கில் சொல்லியிருக்காரு அப்படிதான் நான் பார்க்குறேன் அது அதுக்கு வேறு மீனிங் எடுத்துக்கிட்டு வேறு மாதிரி ஒரு குரூப் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அது வந்து அவங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறேன் அதை விடுங்க மற்றபடி நாட்டுக்கு என்ன நல்லதோ அதை எப்படி பண்ணணுமோ அதை பண்ணால் ஓகே அது யாராக இருந்தாலும் சரி இல்லையா எனக்கு வந்து அவர் வந்து நான் என்ன நானே வந்து அதே ரெட் ஜெயண்ட்டுக்கு வந்து ரெண்டு படம் பண்ணியிருக்கேன் ஆதவன் பண்ணியிருக்கேன் இது நன்மதன் நம்ப பண்ணியிருக்கேன் அந்த டைத்திலெல்லாம் வந்து ஸ்டாலின் சார் வந்து அப்போ டெபியூட்டி இருந்தார் அவர் வந்து படம் பார்ப்பார் நான் நிறைய தடவை மீட் பண்ணியிருக்கேன் அவங்க வீட்டுக்கு நிறைய தடவை போயிருக்கேன் நானே வணக்கம் அங்கு தான் சொல்லுவேன் ஆண்டி எப்படி இருக்கீங்கன்னு தான் சொல்லுவாங்க அவங்கள அது வந்து தப்பான வார்த்தையே கிடையாது அது வந்து தப்பான வார்த்தை கிடையாது அவர் வந்து கொஞ்சம் கமர்ஷியலைஸ் பண்ணி அது பேசியிருக்கேன் ஏன்னா அவங்களோட ஆடியன்ஸ் இருக்காங்க அங்கே ஃபுல்லாக ஜனங்கள் பூரா அவருடைய ஆடியன்ஸ் அவருடைய கூட்டம் அந்த கூட்டத்துக்கு ஜாலி பண்ணுறதுக்காக அப்படி பேசியிருக்கலாம் அப்படி பேசுனதா தான் நான் நினைக்கிறேன் அவர் வந்து தப்பாக ஒருத்தருக்கு குறை சொல்லணும்னு அது குறை சொல்கிற வார்த்தையே கிடையாது இப்போ நான் இவர் அங்கிள் தான் கூப்பிடுவேன் பாபு அங்கிள் அப்படி தான் கூப்பிடுவேன் அது என்ன தப்பு இருக்குது